Hi friends, good morning, sorry good afternoon. இன்னைக்கு வந்து இந்த மதிய வேளையில் வந்து மீட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிவனுடைய வந்து பாடலான்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சிவனை பற்றியே ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, சிவனுடைய பாடல் வந்து பாடுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, நேயர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க நான் ஒரு சிவ பாடலை வந்து பாடுறேன். அதில் வந்து எதனா தப்பு குறைபாடுகள் எதனா இருந்தால் மன்னித்து விடுங்கள். இது முழுக்க முழுக்க நேயர் விருப்பத்துக்காக பாடிய பாடல். அதுக்கு முன்னாடி இந்த Mahin chan king சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவபெருமானுக்கு வந்து பிடிச்ச ஒரு பாடல், எல்லாருக்குமே தெரிஞ்ச பாடல் தான். அந்த பாடல் வந்து இப்போ வந்து பாடுறேன். ஓம் நம சிவாய. ஓடி ஓ ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்ட போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். என்னிலே இருந்த ஒற்றையான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒற்றையான் அறிந்து கொண்ட பின்னை என்னிலே இருந்த ஒற்றையாவ காண வல்லரோ, என்னிலே இருந்து யான் உணர்ந்து கொண்டவன். ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் துணாமர, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 வென்றே நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம்.
அஞ்ச பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்திலோர் எழுத்து அறிந்து கூற வல்லரே. அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். விராட் ஸ்வரூபம். இடது கண்கள் சந்திரன், வலது கண்கில் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை ஞான சூலமும், எடுத்த பாதம் நீள்முடி என் திசைக்கு அப்புறம், உடல் கலந்து நின்றமான் யாவருக்கான வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். உருவமல்ல வெளியுமல்ல ஒற்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல கற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசும் ஆவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லுக்குவார். வெண்ணளந்து கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நன்கலந்து கவிழ்த்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். ஆனவன் செலுத்துலே அண்டமும் அகண்டமும், ஆனவன் செலுத்தலே ஆதியான மூவரும், ஆனவன் செலுத்திலே ஆகரமும் ஆகரமும், ஆனவன் செலுத்திலே அடங்கலாளர் அற்றுரை. ஓம் நமச்சிவாய ஓ ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாகி மாகியை அனைத்துமாய் அகண்டமாய் ஆனதி முன் ஆனதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எஞ்சனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். பண்டு நான் பறித்திருந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே செவித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, விண்டராய் திரிந்த போர் இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். அம்பலத்தை அம்பு கொண்ட அசங்கு என்றால் அசங்கமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளு வந்தணுகுமோ, செம்பொன் நம்மத்தை தெளிந்தவதை சுவாலயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். அவ்வென்னும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உவ்வென்னும் எழுத்தினால் உருத்தெரித்து நின்றனை, மவ்வென்னும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாலயம். ஓம் நமச்சிவாயகம் ஓம் நமச்சிவாயகம். மூன்று மண்டலத்திலும் முட்டு நின்ற தூணிலும் நான்கு பாம்பின் நான்கு பாம்பின் வாயிலும் நவீன்றெழுத்த அச்சமும் ஈன்றெழுத்தாயும் அப்பரு எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோ எழுத்துலே சொல்ல வெங்கு நிலையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயகும் நமச்சிவாயகோம் ஓம் நமச்சிவாயகும் நம் நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும் நமச்சிவாய மஞ்சு தம்புராணமும் மங்கையை நமச்சிவாய அஞ்செழுத்து நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம். இரண்டும் அல்ல இரண்டும் ஒன்றை நின்றதை எல்லை கண்டு குண்ட நீக்கு பிறப்பு கண்டு குண்ட நீக்கு பிறப்பதிங்கில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயகம். காரகார கார கார காவல் ஊழி காவலன் போற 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 போல் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் வேதனை ராம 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 என்று சொல்லும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயகம் நமச்சிவாயகம் ஓம் நமச்சிவாயகம். விண்ணிலுள்ள தேவர்கள் அறியாதோனமை பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணிலா பிறப்பதொன்று மலரடிகள் வைத்த பின் அண்ணலாறு எம்முள்ளே அமர்ந்து வாழ்வுமையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயகம் நமச்சிவாயகம் ஓம் நமச்சிவாயகம். அகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாராணமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்தது சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்த நீரதானலே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயகம் ஓம் நமச்சிவாய உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்தமை தெளிந்த பின் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய பின் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
Okay, thank you thank you. Comment பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஓகே ஓகே, அடுத்த பாட்டு பாடணுமா? இன்னும் ஒரு பாடல் பாடுங்களேன் சிவன் பற்றி. ஓம் நம சிவாய. ஓகே, இன்னும் ஒரு பாடல் பாடவா? ஓகே, மிக்க நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. ஓகே, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பாடுறீங்க? ஓகே, நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து பாடிட்டுருக்கோம். அடுத்த ஒரு பாடல் வந்து பாடுங்களேன். ஓகே, இந்த பாட்டு எனக்கு அவ்வளோவா தெரியாது. மலையானே.
ஓகே, இந்த பாட்டு அவ்வளோவா நான் பாடினதில்லை, ஃபஸ்ட் டைம் பாடுறேன். அதுவும் நேயர்கள் கேட்டதுக்காக வேண்டி. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அருணாசலனே அண்ணாமலையை போற்றி சிவகோம் நம சிவாயம். சிவ சிவஹரனே சோனாசலனே அண்ணாமலையை போற்றி ஹரஹர நம சிவாய. அனலே நம சிவாயம் அலலே நம சிவாயம் கனலே நம சிவாயம் காற்றே நம சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி சிவகோம் நம சிவாயம். கலியின் தீமையும் நீக்கும் கருணை கடலே போற்றி ஹர ஓம் நம சிவாயம். புனலே நம சிவாயம் பொருளே நம சிவாயம் புகழே நம சிவாயம் புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனால் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியை போற்றி சிவ ஓம் போற்றி ஹர ஓம் நம சிவாயம். ஹரிவே நம சிவாயம் அன்பே நம சிவாயம் பண்பே நம சிவாயம் பரிவே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நினைத்த உடனே முத்தி தந்திடும் அண்ணாமலையை போற்றி. சிவ ஓம் நம சிவாயம். நிம்மதி வாழ்வில் நித்தம் தந்திடும் சந்நிதி கொன்றாய் போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். அருளே நம சிவாயம். அழகே நம சிவாயம். இருளே நம சிவாயம். இனியை நம சிவாயம். சித்தர் பூமியாய் சிவாலயம் காட்டும் அண்ணாமலையை போற்றி. சிவ ஓம் நம சிவாயம். பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹரவோ நம சிவாயம். குருவே நம சிவாயம். உயிரே நம சிவாயம். அருவே நம சிவாயம். அகிலம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓ நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓ நம சிவாய. அன்னை உமைக்கும் இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாயம். சொன்ன வண்ணமே செல்வம் செய்யும் நாத சோனலை போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். ஆதியும் நம சிவாயம். அந்தமும் நம சிவாயம். ஜோதியும் நம சிவாயம். சுந்தர நம சிவாயம். சூரிய சந்திர அஷ்டவசுக்கள் தொழுதிடும் நாதனை போற்றி. சிவ ஓம் நம சிவாயம். சுந்தரி உன்னை முனையும் திகழும் அண்ணாமலையை போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். சம்போ நம சிவாயம். சத்குரு நம சிவாயம். அம்பிகை நம சிவாயம். ஆகமும் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. எட்ட நிலையில் நிட்டாயிருந்த ஏகலிங்கனை போற்றி. சிவ ஓம் நம சிவாய. பற்றாயிருந்து பற்றும் எவர்க்கும் பாதை காட்டுவாய் போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். கதிரும் நம சிவாயம். சுடரும் நம சிவாயம். உதிரும் நம சிவாயம். உவனம் நம சிவாயம். ஜோதி பிளம்பில் சுடரில் கனிந்த அண்ணாமலையை போற்றி. சிவ ஓம் நம சிவாயம். ஆதி பிளம்பில் ஆலயம் கண்ட அடிமுன் அண்ணாமலையை போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். குளிரே நம சிவாயம். முகிலும் நம சிவாயம். பனியும் நம சிவாயம். பருவம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. கும அணியா மரணம் பல வகை சூடும் அருணாச்சலனை போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். சிவாயம் மரே நம சிவாயம் நம நம சிவாயம் சிகரம் மல சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. கற்பத்திலையான் குகனை கண்ணில் படைத்த சிவனை போற்றி. ஓம் நம சிவாய. நம்பிய நெஞ்சில் நலமென அடிக்கும் நாகாபரணா போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். திருவே நம சிவாயம் தெளிவே நம சிவாயம் தருவே நம சிவாயம் தனிவே நம சிவாயம். அருமை நகரம் சிகரம் விரித்த அக்கினிலிங்கனை போற்றி. சிவகோம் நம சிவாயம். கருணை வேண்டி காலடி அணிந்து காரணம் செய்தால் போற்றி. ஹர ஓம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. பெண்ணும் நம சிவாயம் ஆணும் நம சிவாயம் எண்ணம் நம சிவாயம் ஏகம் நம சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. மூன்று மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த முக்கன் அரசே போற்றி. சிவகோம் நம சிவாய. தோன்றி வளர்ந்து துலங்கிடும் கதிரே சூலநாதனை போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஒளிரும் நம சிவாயம் வெளியும் நம சிவாயம் உணர்வே நம சிவாயம் விசையே நம சிவாயம். மூல வடிவாகி மோகனம் காட்டும் மூர்த்தி லிங்கனை போற்றி. ஹர ஓம் நம சிவாயம் ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய. அர்த்தநாதியாய் வித்தகன் செய்யும் அருணாசலனை போற்றி. சிவகோம் நம சிவாய. நர்த்தன தாண்டவம் நாடகமாடும் நாதகானே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அதிரும் நம சிவாயம் ஆசையும் நம சிவாயம் நிலையும் நம சிவாயம் நிறையும் நம சிவாயம். ரமண முனிக்கு ரகசியம் சொன்ன ராஜலிங்கனை போற்றி. சிவகோம் நம சிவாயம். இமையதோன் தலைவன் பதவியும் வழங்கும் ஈச மகனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. கோடையும் நம சிவாயம் கொண்டலும் நம சிவாயம் பாலையும் நம சிவாயம் தென்றலும் நம சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. பரணி தீபமாய் தரையில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி. சிவகோம் நம சிவாய.
ஹரஹர என்றால் வரவழை பொழியும் ஆதிலிங்கனை போற்றி. ஹர ஓம் நம சிவாய. சக்தியும் நம சிவாயம், முக்தியும் நம சிவாயம், சக்தியும் நம சிவாயம், சித்தியும் நம சிவாயம். கார்த்திகை திருநாள் உற்சவம் காணும் தீப சுடரே போற்றி. ஓம் சிவகோம் நம சிவாயம். தீர்த்தம் யாவினும் நீராகிடுவாய் அருணாச்சலனை போற்றி. ஹர ஓம் நம சிவாய. நிலவே நமச்சிவாயம், நிசமே நசம் சிவாயம், தலையே நமச்சிவாயம், நினைவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சுற்றிட சுற்றிட வெற்றிகள் வழங்கிடும் சோனாசலனை போற்றி. சிவகோம் நமச்சிவாய. கொச்சலை தன்னின் அற்புத நடனம் புரியும் பரனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. லிங்கம் நம சிவாயம், லீலையும் நம சிவாயம், கங்கையும் நம சிவாயம், கருணையும் நம சிவாயம். சோழி நதி தீரம் கோயில் கொண்ட அருணாசலனை போற்றி. சிவகோம் நம சிவாய. வானவெடி தன்னை கோபுரமாக்கி மலையில் நிறைத்தாய் போற்றி. ஹரவோம் நம சிவாய. செல்வம் நமச்சிவாயம், சீரும் நமச்சிவாயம், வில்வம் நமச்சிவாயம், பேசம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஆதிரை அழகாவடை மேலா மாவரும் தலைவா போற்றி. சிவகோம் நமச்சிவாய. வேதிய போற்றும் நெஞ்சடை நிறைவாயூத பொருளே போற்றி. ஹரலும் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. பணியிட நாள் தீவன் அடியாகிய அண்ணாமலையை போற்றி. சிவகோம் நமச்சிவாயம். தனி வடிவாகிய தென்னாடுடைய திருவரசாரே போற்றி. ஹரவரோம் நமச்சிவாய. எங்கும் நமச்சிவாயம், எதிலும் நமச்சிவாயம், எதிலும் நமச்சிவாயம், எதிலும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அடிமடியெல்லாம் ஆனந்த வடிவே அண்ணாமலையை போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அம்மை அப்பன அகிலம் காக்கும் நமுதீஸ்வரனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய ஓம். மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி. மீண்டும் நாளை ஒரு பாடல் பாடுவீர்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஒரு பாடல் பாடுவேன் உங்களுக்காக, மக்களுடைய விருப்பத்துக்காக வேண்டி பாடுறேன். உங்கள் வாய்ஸ் சூப்பர். ஓகே, மிக்க நன்றி சொன்னதற்கு.
ஓகே, நல்லா பாடுறீங்க, தினமும் காலையில் பாடுங்கள். ஓகே, மிக்க நன்றி. கமெண்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. தினமும் காலையில் ஏதாவது ஒரு சிவன் பாடலை பாடுங்கள். கண்டிப்பாக பாடுகிறேன். மிக்க நன்றி. கமெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. ஓகே, சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் சிவபெருமானின் ஆசியும் அருளும் கிடைக்கட்டும். மிக்க நன்றி, மிக்க நன்றி. Nice, thank you, thank you, thank you. மிக்க நன்றி. ஓகே, நாளைக்கு எப்போது மீண்டும் பாடுவீர்கள்? நாளைக்கு தெரியல, நேரம் கிடைக்கும்போது பாடுவேன். இன்னைக்கு சாயந்தரம் கூட பாடுவேன், சொல்ல முடியாது. மிக்க நன்றி. கமெண்ட் பண்ண உள்ளவங்களுக்கு மிக்க நன்றி. நாளைக்கும் பாடுங்கள், கண்டிப்பாக பாடுவேன். ஓகே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.